வணக்கம் நேயர்களே, அரசியல் சாசனம் அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்தியா ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு அதிக மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இதை திறம்பட நிர்வகிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. ஆனா இத்தனை ஆண்டுகளா சவால்களையும் சிக்கல்களையும் எதிர்கொண்டு நம் நாடு முன்னேற்ற பாதையில பயணிச்சிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் நமக்கு உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் முதுகெலும்பாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சாசனம் தான். அதனால தான் அரசியல் சாசன நாளையே மத்திய அரசு உருவாக்கி நாம் அதை கொண்டாடிட்டு இருக்கோம். நமது அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 75 ஆண்டுகளாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்ம எல்லோருமே சாசனம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளையும் அதன் சிறப்பு அம்சங்களையும் அதோடைய பெருமைகளையும் அறிந்து கொள்வது அவசியமாகிறது. இதை பற்றிய ஒரு புரிதலையும் தெளிவான பார்வையும் நமக்காக எடுத்துரைப்பதற்காக நம்மோடு அரங்கில் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு சேதுராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம ரொம்ப பெருமையா இந்தியாவை பத்தி பேசும்போதெல்லாம் சொல்றோம். நம்ம அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னும் போதே நமக்கு ஒரு ஆவணமாக, புனித நூலாக, நம்ம வழிகாட்டும் நூலாக நம்ம பார்க்கிறோம். இது எந்த விதத்துல வித்தியாசப்பட்டது இல்ல மாறுபட்டது பிற ஜனநாயக நாடுகளுடைய அரசமைப்பு சட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது?
இப்போ நமது அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிகவும் நீளமான அதிக உறுப்புகள், அதாவது ஷரத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொண்ட ஒரு அரசியலமைப்பு வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு. தொடக்கத்தில் வந்து 395 ஷரத்துக்கள் அதில் இருந்துச்சு, 8 அட்டவணைகள் இருந்துச்சு, ஒரு முகப்புரை இருந்துச்சு. இது ஏன் இன்னும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இந்தியா பார்த்திங்கன்னா அனைத்து வகையான மக்கள், மொழிகள், கலாச்சாரங்கள் என ஒரு நாடுன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு மதம் மட்டும் இருக்கலாம், ஒரே மாதிரி இருப்பாங்க ஒன்றுபட்டு. இல்லை மக்கள் ஒன்றுபடுத்தியதே பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு மட்டும்தான். அது போக எல்லா அரசியலமைப்புலையும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு குறைகள் வந்து ஆரம்ப காலத்தில் எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஒரு அரசை எடுத்து கொண்டு போகிறது எளிமையான விஷயம் இல்லை. ஆனால் நம்ம சுதந்திரம் வாங்கி நமக்குன்னு ஒரு அரசியலமைப்பு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திறமையாக எடுத்துக்கிட்டவங்க வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவங்க தான் வந்து ஹெட்டாக இருந்தாங்க. ஸோ அவங்களோட திறமையால் நமக்கு என்ன ஒரு பரிசாக கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் எந்தெந்த அரசியலமைப்புலலாம் என்னென்ன விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து அதனால் என்ன பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சோம். ஸோ ஒரு விஷயம் கொண்டு வந்தால் இப்படி ஆகும், அந்த நாட்டில் இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய வந்தது. அதை உலகம் முழுக்க வந்து நம்ம அரசியலமைப்பு எழுதுறதுக்கு முன்னாடி ஆராய்ச்சிகள் நடந்துச்சு. அதை பண்ணதெல்லாம் நம்மளுடைய forefathers, freedom fighters and everybody. So அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடிப்படை உரிமைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அது அமெரிக்காவில் இருந்தது. அது போராட்டத்திற்கு பிறகு அவங்க அதை வந்து அவங்களோட அரசியலமைப்பை சேர்த்தாங்க. ஆரம்ப கால அமெரிக்காவுடைய அரசியலமைப்பில் அது கிடையாது, பிற்பாடு தான் அது சேர்க்கப்பட்டது. அது பல பிரச்சனைகளுக்கு பிறகு எங்களுக்குன்னு உரிமைகள் இருக்குது, அது வந்து அரசியலமைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க. அப்போ நம்ம அது வேணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்.
இது மாதிரி பல அம்சங்கள். ஒரு சட்டத்தை திருத்தணுமா, அரசியலமைப்பை திருத்தணுமா வேணாமா அப்படின்னா திருத்தணும், திருத்தினாதான் சரி வரும். ஏன்னா உலகம் மாறிக்கிட்டே இருக்குது, அதுக்கேற்றால நம்ம சட்டமும் என்ன பண்ணணும், அதுக்கேற்றால பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டில் அதை கொண்டு வந்ததுனால நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். அதேமாரி ஒரு அரசருக்கு 3 தூண்கள் சொல்லுவாங்க: சட்டமேற்றுத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீதித்துறை வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரமாக இருக்கணும். ஸோ இது சுதந்திரமாக இல்லைன்னா இந்த சட்டத்துறையும் நிர்வாகத்துறையில் ஏற்படுற சீர்கேடுகள் இல்லை ஒரு அதிகார துஷ்பிரயோகங்களை வந்து தட்டி கேட்கறதுக்கான ஆளுக்கு வந்து அதிகாரம் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த சுதந்திரமான நீதித்துறைங்கிறது ஒரு விஷயம், அதை நம்ம எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து சொல்லணும்னா, அந்த அரசியலமைப்பை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அது எத்தனை நாடுகள்ல இருந்து எத்தனை நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு அதில் சில விஷயங்களை நம்ம தவிர்க்கவும் செஞ்சுருக்கோம். ஏன்னா அது நம்ம நாட்டுக்கு ஒத்து வராது, நம்ம மக்களுக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம வந்து அந்த அரசியலமைப்பை வந்து உருவாக்கணும். ஸோ அந்த வகையில் உலகத்திலே இந்த மாதிரி ஒரு அரசியலமைப்பு இருக்குன்னா அது இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது.
நீங்க பார்த்து பிரமிக்கக்கூடிய இல்ல ரொம்ப பெருமையா யோசிக்கக்கூடிய, நீங்கன்னு மட்டும் இல்ல, அது கேட்கும் போதே ஒரு சாமானியனுக்கும் அது பெருமையா தோணக்கூடிய விஷயமா, அம்சங்களா நீங்க என்னென்ன விஷயங்கள்ல பாக்குறீங்க?
அடிப்படை உரிமைகள் தான். மனிதனாக பிறந்துட்டோம்னா நமக்குன்னு சில உரிமைகள் இருக்குது. அதில் சில உரிமைகள் வந்து மிக முக்கியமானதுன்னு சொல்லி அதுக்குன்னு தனியாக ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டு அது மீறப்படும் போது நீங்கள் நேரடியாக உச்சநீதிமன்றத்தின் கதவுகளை வந்து தட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஏன் இதை நம்ம இப்போ இங்கே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒரு பிரச்சனை நமக்கு வருதுன்னா நம்ம வந்து நமக்கு கீழமை நீதிமன்றங்கள் இருக்குது, உயர் நீதிமன்றங்கள் இருக்குது. உச்சபட்ச நீதிமன்றம் ஒரே ஒரு நீதிமன்றம், அதுதான் உச்ச நீதிமன்றம்னு நம்ம சொல்கிறோம்.
உச்ச நீதிமன்றம்.
பொதுவான வழக்குகளில் பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக போகிறதுக்கு வழிமுறைகள் கிடையாது. நாம் வந்து கீழே மேல் நீதிமன்றங்களில் போராடி அதில் நமக்கு திருப்தி ஏற்படலைன்னா தான் அதுக்கடுத்த கோர்ட்டுக்கு போய் அந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பும் பிடிக்கல, எனக்கு வந்து அதில் வந்து திருப்தி இல்லைன்னு சொன்னால் மட்டும்தான் வந்து உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்ட முடியும்.
ம்.
அதுலேயும் சில நேரங்களில் அனுமதி நம்ம வாங்கணும், சிறப்பு அனுமதி மனுன்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த அனுமதி கிடைத்தால் மட்டும்தான் நம்ம அங்கே வந்து போகவே முடியும்.
சரி.
ஆனால் இந்த அடிப்படை உரிமைகள்னு சொல்லப்பட்ட விஷயங்களில் எந்த உரிமை மீறப்பட்டாலும் முதல் கணமே நம்ம வந்து உச்சநீதிமன்றம் அணுகலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து பிரமிப்பான ஒரு விஷயம்.
ம். ஆ.
அது எத்தனையோ லட்சாதி லட்சம் மக்களுடைய பல விஷயங்கள், உயிர் இருக்கட்டும், சிறை வைப்பாக இருக்கட்டும், என்னவானாலும் இருக்கட்டும், அது அனைத்தையும் வந்து அது பாதுகாத்திருக்கு.
ம். ம்.
அதனால தான் அதை வந்து அண்ணல் அம்பேத்கர் வந்து இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிகல் 32ன்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் வந்து அவங்க சொன்னாங்க.
ம். சரி.
ஏன்னா என்னதான் உரிமைகள் அனைத்தும் இருந்தாலும் அதில் ஆர்டிகல் 32 மூலமாக தான் நம்ம சுப்ரீம் கோர்ட் போகிறோம். அது இல்லைன்னா மற்ற எல்லா உரிமையும் இருந்தும் இல்லாது போன மாதிரி ஆகிடும்.
ம்.
அப்படிங்கிறதுனால அந்த ஆர்டிகல் 32 அத்தனை முக்கியத்துவம் பெறுது. பிற அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிழைகள் இருந்துச்சு, நம்ம எல்லா பிழைகளையும் கலைந்தெடுத்ததுனால நம்ம ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கோம், அது ஒரு பியூட்டிஃபுல் பேட்ச் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரிட்டிக்ஸ் வந்து சொல்லுவாங்க.
ம். ம்.
கோடி மக்கள்
பிரதமர் வந்து இந்த தடவை அரசியல் சாசன நாளன்று உரையாற்றும் போதே சொல்றாரு, இது வந்து இப்போ மட்டும் இல்லை, நம்மளுக்கு இன்னைக்கு மட்டும் இல்லை, இது நம்மளோட எதிர்காலத்திற்கும் வந்து நம்ம இதை பயன்படுத்தக்கூடிய, முழுமையாக நமக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம் நம்மளுடைய அரசமைப்பு சட்டம்.
ம். ம்.
இவ்வளோ சிக்கல்களை நம்ம கடந்து வந்திருக்கோம்னா அதுக்கு காரணம் அது மட்டும்தான் அப்படிங்கிறத அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்றதை பார்க்க முடியுது.
கண்டிப்பா.
இப்போ நீங்க சொல்றதுலையும் என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த இடத்துல சிறப்பு அம்சங்கள் அப்படின்ட்டு நிறைய இருக்கிறதா அரசியல் சாசனத்துல சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி நீங்க சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு சொன்னா என்னென்ன விஷயங்களை ஓரளவுக்கு உங்களால, ஏன்னா நிறைய இருக்குன்னும் போது ஓரளவுக்கு நீங்க இப்ப சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க என்ன பார்க்க?
ம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, முகவுரைன்னு சொல்லுவாங்க.
ம்.
பிரியாம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதில் வந்து இந்த அரசியலமைப்பை நமக்கு நாமே வழங்கிக்கிட்டது, யாரும் நமக்கு கொடுக்கல.
ம்.
அதே போல் அதில் வந்து பல அம்சங்கள் சொல்லியிருப்பாங்க. அதாவது மொத்த அரசியலமைப்பையும் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் முகவுரையை படித்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் பெறுது. அதில் நம்மளுடைய கோட்பாடுகள் என்ன நோக்கத்துக்காக இந்த அரசியலமைப்பு இருக்குங்கிறது அனைத்தும் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு முதல்ல சாவரனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறையாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இறையாண்மைன்னா யாருக்குமே நான் கட்டுப்பட்டு இருக்கலை, என்ன கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, இந்த பவர் இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், எல்லாமே யார்கிட்ட தான் இருக்குன்னா மக்களிடம் மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா சமய சார்பின்மை. ஸோ ஒரு சமய சார்பற்ற அரசு அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, ஒரு அரசிற்குன்னு ஒரு மதம் இருக்கான்னு கேட்டால் இந்தியாவில் கிடையாது.
ம்.
என்ன சொல்கிறாங்க? இந்த அரசு அனைத்து மதங்களையும் சமமாக பாவிக்கும், அரசிற்கென்று ஒரு மதம் கிடையாது அப்படிங்கிறது தான்.
ம்.
ஸோ எம்மதமும் சம்மதம். எத்தனை மதங்கள் புதிதாக தோன்றினாலும் சரி, இல்லை அழிந்து போனாலும் சரி, அனைத்து மதங்களையும் பாதுகாப்புறதுக்காக மட்டும்தான் அரசியலமைப்பில் அதை வந்து உருவாக்கி வச்சுருக்கோம்.
ம். ம்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரெட்டர்னிட்டின்னு சொல்லுவாங்க, சகோதரத்துவம்.
ம்.
மாநிலங்களாக நம்ம பிரிஞ்சிருந்தாலும், யூனியன் பிரதேசங்களாக பிரிஞ்சிருந்தாலும், எங்கேயும் போய் வர்றதுக்கோ இல்லை இவங்களுக்கும் அவங்களுக்கும் பாகுபாடு அப்படிங்கிற விதத்தில் கான்ஸ்டிடியூஷன், நம்மளுடைய அரசியல் அமைப்பு வந்து அதை காட்டாது. ஸோ சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துகிற விதமாக அதை வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகார பகிர்வு. இது ஒரு அரசுக்கு முக்கியம் அப்படின்னு கருதுனாங்க. ஏன்னா சில விஷயங்களை அந்த மாநிலத்தை ஆள்ற அரசிற்கு தான் அந்த மாநில மக்களின் சில முக்கிய கோரிக்கைகளை வந்து உணர முடியும். ஒரு மத்தியில் ஆளும் அரசால் அனைத்து பிரச்சனைகளையும் கைக்குள்ளே வந்து அதை கொண்டு வர முடியாது. அப்படிங்கும் போது அதற்கேற்ற சட்டங்களை வந்து வகுக்கிறதுக்காண்டி அந்த அந்த அதிகார பகிர்வு அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. அது சொல்லப்பட்டிருக்கும். அப்புறம் வந்து சோசியலிச கொள்கைகள் நம்ம நாட்டில் இருக்குது. ஸோ வந்து ஒரு முதலாளி தான் வந்து பெரியவர் அப்படிங்கிறதும் இல்லாமல், இல்லை தொழிலாளி மட்டும்தான் உயர்ந்தவரும் இல்லை. ஏன்னா நம்ம தொழிலாளியை ஒரு போக உயர்த்தி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அனைவரும் என்ன செய்வாங்க, இவ்வளோ சிரமப்பட்டு நான் அந்த வந்து தொழில் நடத்தணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு என்ன பண்ணிட்டு போயிடுவாங்க, மூடிவிட்டு சென்று விடுவார்கள். நம்ம வந்து ஒரு இணக்கமான ஒரு முறையில் எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி சோசியலிச கொள்கைகள் இவங்களும் இருந்துடக்கூடாது, அவங்களும் இருந்துடக்கூடாது, ஒரு சமமாக பாவிச்சு வரக்கூடிய அந்த லாபங்களை பிரித்து ஊழியர்களுக்கும் கொடுக்கும் வகையில் அதை என்ன மாதிரியான கொள்கைகளை வகுக்கணுங்கிறதெல்லாம் பார்த்து, அதேமாரி ஒரு அவசர சூழ்நிலைகளை என்ன மாதிரியான நிதி உதவியெல்லாம் அவங்களுக்கு வழங்கணுங்கிறது, ஒரு நிறுவனம் மூடப்போகுது அப்படின்னு சொன்னால் அதனால் இத்தனை லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படும் போது அரசு எப்படி அவங்கள வந்து பாதுகாத்துக்கும் அப்படிங்கிற விதத்துலலாம் பல விஷயங்கள் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பில் வந்து அப்போதே சொல்லி வச்சுருக்காங்க. அதை வந்து அரசிற்கு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒரு அரசு நல்லா இருக்கணும்னா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணால் அந்த அரசு நல்லா இருக்கும், மிளிரும் அந்த அரசு, மக்கள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, மக்கள் நல அரசு, நம்ம அதிகப்படியாக காதில் கேட்ட ஒரு வார்த்தையாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த அரசை உருவாக்கணும்னா என்னென்னலாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க.
ம். வேணும். ஆ.
அன்னைக்கு எழுதுனது இன்றைக்கும் நமக்கு வந்து அது பொருந்துற அளவுக்கு அதை வந்து அவ்வளோ ஒரு சிந்தனையோடு வந்து அதை எழுதியிருந்திருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி. நம்ம வந்து மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா டியூவல் சிட்டிசன்ஷிப்புன்னு சொல்லுவாங்க, இரட்டை குடியுரிமை வந்து இருக்குது.
ம். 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 எஸ், எஸ். ம்.
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநிலங்களாக நம்ம வேறுபட்டிருந்தாலும், யூனியன் பிரதேசங்களாக வேறுபட்டிருந்தாலும், நீங்கள் யாருன்னு கேட்டால் நாம் யார்?
ஒற்றை குடியுரிமை.
இந்தியன் மட்டும்தான், நம்ம இந்தியன் குடிமகன் மட்டும்தான், நமக்கு ஒரு கொடி தான் இருக்குது.
ம்.
ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிட்டிசன்ஷிப் அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இந்தியா ஒன்று தான்.
ம்.
மாநிலங்களாக நம்ம நிர்வாகத்திற்காக பிரித்திருக்கோமே தவிர நம்ம மக்கள் யாருமே அந்த அளவுக்கு நம்ம பிரித்து பார்க்கல, அரசியலமைப்பு பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இப்போ ஒரு சாமானியர்களும் கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்ப்பா நம்ம அரசமைப்பு சாசனத்துல அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள் என்ன?
ஒரு சாமானியர்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரே விஷயம், கண்டிப்பாக அரசியலமைப்பில் மற்ற விஷயங்கள் தெரியலனா கூட அடிப்படை உரிமைகள்னு இருக்கிறது வந்து நமக்கு தெரியணும்.
கடமைகளும் தெரிய வேண்டாமா? அடிப்படை கடமைகள் கூட இருக்குல்ல.
இருக்குது. கடமைகளுக்கும் உரிமைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை கடமைகள் வந்து ஆணையிடும் வகையில் சொல்லப்படலை, அது நம்ம ஃபாலோ பண்ணலைன்னாலும் வந்து நம்மளை யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது, அது செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்காக அது சொல்லிருக்கிறோம், அதை நம்ம செஞ்சுக்கிறோம்.
ம். சரி. ஆ. ஆ. ம்.
ஆனால் அடிப்படை உரிமைகள் பார்த்திங்கன்னா அது மறுக்கப்படும் போது நீங்கள் உடனடியாக நீதிமன்றத்தின் கதவுகளை தட்ட முடியும். உங்களுக்கு ஒரு கல்வி உரிமை வழங்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களுடைய குழந்தைக்கு வந்து கல்வி மறுக்கப்படுது அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்ட முடியும். அதன் மூலம் உடனடியாக உங்களுக்கு தீர்வும் வந்து கிடைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அடிப்படை உரிமைகள் மிக முக்கியமாக நம்ம வந்து கருதுகிறோம். அதே மாதிரி நீங்கள் அடிப்படை கடமைகள் சொன்னீங்க. ஆனால் அடிப்படை கடமைகள் வந்து ஆரம்பத்தில் நம்மளுடைய அரசியலமைப்பில் கிடையாது.
ம்.
சுரன் சிங் கமிட்டி அப்படின்னு சொல்லி அந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் 1976ஆம் ஆண்டு தான் அதை வந்து அரசியலமைப்பில் சேர்த்தாங்க. அதுவும் முக்கியமானது தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதை விட எனக்கு வந்து அடிப்படை உரிமைகள் முக்கியம். ஏன்னா சாதாரணமாக ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி போகலாங்கிறதே மக்களுக்கு வந்து தெரியலை, தெரிஞ்சிருந்தால் அவங்க மேபி போயிருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அடிப்படை உரிமைகள் முக்கியமாக நான் வந்து பார்க்குறேன்.
அதே மாதிரி வழிகாட்டி நெறிமுறைகள், அதாவது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்னா என்னது? அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இப்போ அடிப்படை உரிமைகளுக்கு அடுத்த பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லக்கூடிய அரசிற்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறைகள்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் பியூட்டிஃபுல்லாக அம்பேத்கர் என்ன பண்ணியிருப்பார் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ தான் சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம்.
எடுத்த உடனே இருக்கிற மக்களுக்கெல்லாம் கல்வியை கொடுத்துருங்க, இருக்கிற மக்களுக்கெல்லாம் சுகாதாரத்தை கொடுத்துருங்க, சாலைகள் அமைச்சிருங்க, எல்லாமே பண்ணிருங்கன்னா நம்மளால் முடியாது. அதுதான் உண்மை.
ம் ம் ம்.
நம்மளே இப்போ தான் அடிமைப்பட்டிருந்து மீண்டெழுந்து நல்ல பாதைக்கு, உயர்ந்த பாதைக்கு போகிறதுக்கான முயற்சியில் இருக்கிறோம்.
ஏன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்ச போது பல நாடுகள் நினைச்ச விஷயம் என்ன அப்படின்னு நிறைய இடத்துல நான் படிக்கும் பொழுது சொன்னாங்க, எப்படி இவங்க இருந்துடுறாங்கன்னு பார்ப்போம், இது ஜனநாயக நாடாக எவ்வளோ ஆண்டுகள் நீடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ம் ம்
ஏன்னா இது வந்து இப்போ நம்ம பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு நாடு, பல மொழி பல இன மக்கள் ஒன்று சேர்ந்து இருக்கோம்.
ம்
ஸோ எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன் வச்சதா பார்க்க முடியுது.
ம்
ஸோ அதற்காக இவ்வளோ அவர் யோசிச்சு, ஏன்னா ஒரே நேரத்தில் கண்டிப்பாக செய்ய முடியாது, நம்ம அந்த அளவுக்கான நிலைமையில தான் அப்போ இருந்தோம்.
ம்.
ஸோ அந்த வழிகாட்டு நெறிமுறைகளில் அப்படி என்ன விஷயத்தை அவர் கொடுத்துருக்காரு?
மொத்தத்தில் சொல்லணும்னா ஒரு மக்கள் நல அரசை உருவாக்குவதற்கு எந்த வழியில் ஒரு அரசு பயணிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. நான் முக்கியமான விஷயமா நான் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமைகள் மீறப்படும் பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும்னா, நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி அதற்கான உரிமைகளை பெற முடியும்.
ம் ம்.
என்னுடைய உரிமை மறுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு.
சரி. ம்
ஆனால் அந்த அடிப்படை உரிமைகளுக்கு அப்படியே மாறாக இப்போ ஒரு வழிகாட்டு நெறிமுறை சொல்லுது, 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்கணும் அரசுன்னு சொல்லுது.
ம் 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 ம்
ஒருவேளை வழங்கலை, ஒரு புள்ள படிக்கலை, பிரைமரி எஜுகேஷன் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேஸ் போட முடியுமானா முடியாது.
ம்
ஏன்னா அது செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
சரி, அப்புறம் ஏன் நம்ம அதை எழுதணும் அப்படின்னு கேட்கும் போது அதுக்கான நியாயப்படுத்துதல் அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதுக்கு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துருக்கோம், இந்த அரசு இந்த வழியில் நடக்கலைன்னா இது நல்ல அரசு இல்லை, நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அந்த அரசை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கொடுத்தாங்க.
ம் ம். ஸோ அது ம் ம்
டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அதில் எந்த விஷயத்தையும் அரசு ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ண முடியாது.
ம்.
உயர்நீதிமன்றத்திலேயோ உச்சநீதிமன்றத்திலேயோ மனு போட்டு இதை செய்ய வைங்கன்னு உத்தரவு கோர முடியாது.